ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Tamil Nadu முதலமைச்சர் தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் கட்சியில பணிகளை செய்வதற்கு வசதியாக சில மாற்றங்களை மாவட்ட அளவிலே செய்திருக்கிறார்கள். பல புதிய நிர்வாகிகளை மாநில அளவிலேயும் மாவட்ட அளவிலேயும் புதிதாக போட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நம்முடைய ஈரோடு ஒருங்கிணைந்த மாவட்டம், ஈரோடு தெற்கு மாவட்டம், வடக்கு மாவட்டம் என்று நான்கு நான்கு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டு இதுவரை அந்த மாவட்டங்கள் செயல்பட்டு வந்தது. இப்பொழுது மத்திய மாவட்டம் என்ற ஒரு புதிய மாவட்டத்தை உருவாக்கி பெருந்துறை பவானி தொகுதியை அதிலே கொண்டு வந்து மூன்று மாவட்டமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கட்சியினுடைய பணிகள் வேகமாக சுலபமாக நடப்பதற்கு வசதியாக இந்த திட்டத்தை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதுபோல மற்ற மாவட்டங்களிலேயும் அது செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது
யாராவது ஆஃப் பண்ண சொல்லுங்க, அந்த ட்ரம்ஸ் அடிக்கிறது யாராவது போங்க.
நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை இதே போல பல மாவட்டங்களிலே அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு மாவட்டத்துடைய செயலாளராக நல்லசிவம் அவர்கள் தொடர்ந்து பணியாற்றி வருகிறார்கள். அங்கே இருந்து ஒரு தொகுதியும் தெற்கு மாவட்டத்திலிருந்து ஒரு தொகுதியும் எடுத்து இரண்டு தொகுதிகளை ஒன்றிணைத்து இப்பொழுது மூன்று தொகுதிகளாக மாற்றப்பட்டு அந்த பணிகள் வேகமாக நடப்பதற்கான ஏற்பாட்டை மனு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இங்கே கழகத் தோழர்கள் அனைவரும் இங்கே வந்திருக்கிறார்கள் இன்றைக்கு. எனவே இடையிலே நடந்த இடைத்தேர்தல் உங்களுக்கு தெரியும். ஈரோட்டை பொறுத்தவரை நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை நிர்வாகிகளும் வெளியிலே இருந்து யாரும் வரவில்லை. நம்முடைய ஈரோடு மாவட்டம், கட்சி மாவட்டம், வடக்கு தெற்கு மாவட்டங்களிலே இருந்து நிர்வாகிகள் அத்தனை பேரும் வந்து ஒவ்வொரு பூத்திலேயும் அவர்கள் தனி பொறுப்பை எடுத்துக்கொண்டு, அக்கறை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரும் ஒவ்வொரு பேரூர் செயலாளரும் அதே போல சார்பு அமைப்புகளுடைய நிர்வாகிகள், கிளைக்கழகங்களுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் வந்து அங்கே ஈரோடு கிழக்கு தொகுதியிலே பணியாற்றினார்கள். எனவேதான் மிகப்பெரிய வித்தியாசத்திலே 90,000த்திற்கு மேலே வித்தியாசத்திலே நம்முடைய சந்திரகுமார் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். எனவே அந்த வகையிலே தளபதி அவர்கள் செய்த திட்டங்கள் முழுமையாக எங்களுக்கு கை கொடுத்தது. குறிப்பாக பெண்களுக்கு அவர் செய்திருக்கிற திட்டங்கள் கை கொடுத்தது. அதே போல மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பெருந்துறைக்கு வந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார்கள், ஈரோடுக்கு வந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது அவர்கள் அறிவித்த திட்டங்கள், செய்த பல்வேறு நலப்பணிகள் அத்தனையும் இன்றைக்கு நமக்கு கை கொடுத்திருக்கிறது. எனவே அந்த வகையிலே நான் தலைவர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது 3 மாவட்டமாக இது இருந்தாலும் நம்முடைய தோப்பு வெங்கடாஜலம் அவர்கள் மத்திய மாவட்டத்துடைய செயலாளராக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் நாங்கள் 3 பேரும் இணைந்து இங்கே இருக்கிற கழக தோழர்கள் ஒவ்வொருவரும் இந்த இயக்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். எனவே பொறுப்பிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இருக்கிற அடிமட்ட உடன்பிறப்புகளிலிருந்து அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து நாங்கள் அதை முறையாக செய்து கட்சியினுடைய வளர்ச்சி ஒன்றே நோக்கம் என்ற வகையிலே, அதுவும் குறிப்பாக வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தல், சட்டமன்ற தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவர் அவர்களுக்கு வெளியிலே இருந்து கிடைச்ச செய்தி, சில ஆய்வுகள் மூலமாக அவருக்கு அனுப்பிய அந்த ரிப்போர்ட் இதையெல்லாம் வைத்துத்தான் 200 தொகுதிக்கு மேலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு கருத்தை மனு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்கள். எனவே அதிலே நம்முடைய மாவட்டம் முன்னணியிலே நிற்கிற ஏற்பாட்டை கண்டிப்பாக நாங்கள் அனைவரும் இணைந்து செய்வோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை மிக கட்டுப்பாடாக தலைவர் என்ன சொல்லுகிறாரோ அதை 100% கடைபிடித்து செய்யக்கூடிய ஒரு மாவட்டமாக இருக்கிறது. அதே போல் நீதிமன்றத்திலே சில வழக்குகள், அந்த வழக்குகள் மூலமாக வருகிற அந்த தீர்ப்புகள் அதையெல்லாம் நாங்கள் முறைமையாக கடைபிடிக்கிறோம். எனவே அந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழகம் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செயல்படுகிற ஒரு கட்சி. குறிப்பாக இடைத்தேர்தலில் உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு சின்ன விதிமீறலும் இருக்கக்கூடாது என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் பணியாற்றினோம். அதனால் தான் இந்த மக்கள் முழுமையாக எங்களை அங்கீகரித்திருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்திலே தலைவர் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் இந்த நியமனத்தில் ஒரு சிலருக்கு பெருந்துறை பகுதியில் இருக்கிற கழக நிர்வாகிகளுக்கு வந்து அதிருப்தி இருக்கிறதா?
இல்லை, அது வேண்டாங்க, வேண்டாங்க.
நீங்க இருங்க, இருங்க, நான் சொல்லிக்கிறேன், இருங்க.
பிரஸ்காரருக்கு நான் பணியோட கேட்டுக்க, அது உள்கட்சி பிரச்சனை, அது நல்ல நேரம்.
நீங்க கொஞ்சம் தோப்ப கொஞ்சம் இருங்க, நான் பேசிக்கிறேன். இங்கிட்ட தானே கேட்குறாங்க, நான் சொல்லிக்கிறேன்.
சரி,
ஒரு நிமிஷம் இருங்க, ஏன் அப்புறம் குறுக்கிடுறீங்க?
அது வேண்டாங்க இந்த நேரத்துக்கு.
ஏன் இருங்கங்க, என்ன நீங்க
அதெல்லாம் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. பேசுங்க, பேசுங்க.
இருங்க தோப்பு, நான் சொல்லிடுறேன். அதாவது ஒவ்வொரு பொறுப்பும் ஒருவர் கொடுக்கப்படுகிற பொழுது இன்னொரு 4 பேர் அதில் கண்டிப்பாக நாம் அதில் இருக்கலாமா என்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதெல்லாம் ஒரு 4 நாளைக்கு 3 நாளைக்கு அதை பெருசு பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது அது சரியான அணுகுமுறையாக இருக்காது. எனவே எங்களை பொறுத்தவரை, திமுகவை பொறுத்தவரை கட்டுப்பாடான கட்சி என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். எனவே அதில் தலைமை சொல்லிவிட்டால் அதுதான் எங்களுக்கு முடிந்த முடிவு. எனவே தலைமையிலே சொல்லி இருக்கிறார்கள். அதிலே எந்த மாறுபட்ட கருத்து இருந்தாலும் அவர்களுக்குள்ளே உட்கார்ந்து பேசிக்கொள்கிறார்கள். அதுவெல்லாம் இப்பொழுது அவர் பேசி ஒரு முடிவுக்கு வந்து விட்டார். நீங்கள் தான் மறுபடியும் ஆரம்பிக்கிறீங்க.
ஆனா இதுல
சார்,
எனவே அந்த பிரச்சனையெல்லாம் முடிந்து விட்டது.
முக்கியமான இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, மாற்றுக் கட்சியிலிருந்து வரவங்களுக்கு தான் பார்க்க.
இப்ப நேற்று அண்ணா கூட இப்ப அதிமுக வந்து 15 பேர்த்துக்கு மேல முன்ன அமைச்சர் பதவி இல்லைன்னா முக்கிய பதவி தராங்களா?
இல்லை, அது வந்து தலைமையில் நீங்கள் அதை கேட்க வேண்டிய கேள்வி இங்கே கேட்டுட்டு இருக்கீங்க. அதுவும் நான் அதுக்கு தகுதியானவன் இல்லை பதில் சொல்றதுக்கு.
இல்ல, பெரும்பாலும் வந்து செய்யப்பட்டவர்கள் வந்து மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவங்களுக்கு தான் வந்து பொறுப்பு வழங்கப்படுறது.
மாற்றுக் கட்சியிலிருந்து வரவங்களுக்கு தான் திமுக முக்கியத்துவம் தராங்க.
இல்லை, அப்படியே அப்படின்னு இல்லை.
திமுக காலங்காலமா இருக்கவங்களுக்கு
நீங்கள் வந்து அதை வந்து பெருசு பண்ணுறதுக்கு பார்க்காதீங்க. இது வந்து கட்சியுடைய நன்மைக்காக, வளர்ச்சிக்காக தலைமை என்ன சொல்லுகிறதோ அதை 100% கடைபிடிக்கக்கூடியவர்கள் தான் திமுகவில் இருக்கிற அடிமட்ட தொண்டர்களிலிருந்து அவர்கள் ஒன்றிய செயலாளராக இருந்தாலும் மாவட்ட செயலாளர் இருந்தாலும் நாங்கள் அதைத்தான் கடைபிடிக்கிறோம். ஒரு துணை பொதுச் செயலாளர் இங்கே இருக்கிறார், மாவட்ட செயலாளர் நலசோம் இருக்கிறார், மற்ற ஒன்றிய செயலாளர் அத்தனை பேரும் இருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரே நோக்கம் 2026 வெளியே இடையில் நடக்கிற எதையும் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட அங்கேயே பேசி அப்படியே தூக்கி போட்டு அந்த வேலையை நாங்கள் பார்க்க செல்வோம். நீங்கள் வேற இதில் கொண்டு போயிடாது.
தமிழக
2026ல வந்து திமுக வந்து வெற்றி பெறும் உறுதியா சொல்றீங்க. நேற்று தினம் வந்து எடப்பாடி சொல்றப்ப என்னன்னா, திமுக இது தலைவர் ஸ்டாலின் குடும்பம் வந்து மன்னராட்சி போல செயல்படுகிறது அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து அவங்க குடும்பத்தை இருந்தவங்க தான் வந்து தலைமை பொறுப்புக்கு வராங்க
சொல்லட்டுமா?
அப்படின்லாம் குற்றச்சாட்டு.
அதாவது கொண்டு வந்து ஒருவரை திணிப்பது கிடையாது. அந்த கட்சியில் இருப்பவர்கள் ஏற்றுக்கொண்டால் தான் வர முடியும். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு கட்சியிலே தளபதி வந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த கட்சியிலே இருக்கிற அத்தனை பேரும் அவர் ஏறத்தாழ ஒரு 50 ஆண்டு காலம் இந்த கட்சிக்காக உழைத்துத்தான் ஒரு இடத்தை அவர் வந்து பிடித்தார். உதயநிதியாக இருந்தாலும் இந்த கட்சியிலே இருப்பவர்கள் ஏற்றுக்கொண்டால் தான் வர முடியும். எனவே அப்படி இருக்கிற பொழுது வெளியில இருந்து எங்க கட்சிக்காரர் சொல்லணும், வெளியிலிருந்து கருத்துக்கள் சொல்லுவது சரியில்லை. எங்க கட்சிக்காரர் சொல்லணும், எங்க கட்சிக்காரர் இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. எனவே அதில் வந்து நீங்கள் ஒரு குற்றம் கண்டுபிடிக்க முடியாது.
கட்சிக்காரர்கள் மட்டுமல்ல, இந்த பொதுமக்களும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இல்லை எனக்கு இடைத்தேர்தலில் இவ்வளவு பெரிய வெற்றி எங்களுக்கு கொடுத்திருப்பார்களா? எனவே கட்சியை நடத்துகிற முறையாக இருந்தாலும் ஆட்சியை நடத்துகிற முறையாக இருந்தாலும் தலைவர் அவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு ஜனநாயகத்தோடு அவர் நடத்துகிறார் என்பதிலே எந்த மாறுபட்ட கருத்தும் யாருக்கும் இல்லை. எங்கள் கட்சி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதும் அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதும் என்பது ஒரு குடும்பத்திலே கூட 3 பேர் 4 பேர் இருக்கிற குடும்பத்திலே கூட இருக்கும். கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட இந்த கட்சியிலே அந்த மாதிரி சின்ன பிரச்சனை வருகிற பொழுது அதெல்லாம் தீர்க்கப்படுகிறது. கட்சி மிக கட்டுப்பாடாக சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. எனவே வெளியில இருந்து யாராவது சொல்லுகிறார், அங்க கேட்க வேண்டிய கேள்வி அதெல்லாம் 1000 பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்கிறது
இல்ல அதை தான் வந்து இல்ல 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 அதை தான் வந்து மன்னராட்சி போல இருக்குது அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி ரொம்ப சர்வ அதிகாரம் மாதிரி இருக்கனால மன்னராட்சி போல இருக்குதுங்கிறாரு.
அப்படின்னு ஒருவேளை அவங்களுக்கு சர்வாதிகாரமாக தெரியலாம். பொதுமக்கள் தலைவர் வருகிற பொழுது பெருந்துறையிலே பார்த்தீங்க, அவர் இங்கே வந்த பொழுது எப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது என்பதை பார்த்தீர்கள். திருநெல்வேலிக்கு தலைவர் போன பொழுது எப்படி இருந்தது என்று பார்த்தீர்கள். குறுக்க எந்த போசை நிற்க வேணாம்னு சொல்லிட்டாரு. ஜனங்களை தான் பார்த்தாரு. அத்தனை தாய்மார்கள் அந்த குழந்தைகள்லாம் வந்து அப்பா அப்பா அப்பான்னு தான் கூப்பிட்டுது. இன்னும் சின்ன குழந்தைங்க தாத்தா தாத்தான்னு தான் கூப்பிட்டுது. இது எந்த தலைவர்கிட்ட இது வரலும் பார்த்தீங்க? அதனால இதெல்லாம் வந்து அவங்க வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லாத சொல்லக்கூடிய கருத்துக்கள்.
இல்ல அதே தான் நீங்க சொன்ன மாதிரி அப்பா சொல்றது வந்து இப்ப ஜெயலலிதா வந்து அம்மாவுன்னு சொல்ற மாதிரி அப்பாவுன்னு வந்து ஸ்டாலின் அந்த மாதிரி இல்ல அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ற
ஜெயலலிதா அம்மாவை நான் சொல்றேன், ஜெயலலிதா அம்மாவை நாங்கள் அம்மானு தான் கூப்பிட்டோம். எல்லாருமே அம்மானு தான் சொன்னாங்க. தலைவரே கூட சட்டமன்றத்தில் சொல்லுகிற பொழுது ஜெயலலிதா அவர்கள் அம்மையார் அவர்கள் அப்படித்தான் சொல்லுவார். அது வேற. ஆனா ஒரு தலைவரை அவர் போகும்போது அந்த குழந்தைங்க அப்பான்னு கூப்பிடுறதுங்கிறது எப்படிப்பட்ட ஒரு உணர்வை ஏற்ப சொன்னார், அதை வெளிப்படுத்தினார். நான் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டேன்.
அவர்கிட்ட சொல்லுங்க, என்கிட்ட சொல்றீங்க.
எனவே அவர்களுக்கு நான் என்ன செய்ய போகிறேன் இருக்கிற ஆதங்கம் இவ்வளவு செய்தாலும் கூட இதற்கு மேலேயும் செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் பேசினார். அதெல்லாம் அந்த நல்ல
அதிமுக இருந்த முத்துசாமி அவர் வந்து கட்சியை
ஆனா மும்மொழி
முடிச்சுக்கலாம் அண்ணா, முடிச்சுக்கலாம்.
காட்டி கொடுத்துட்டு எதிரணியில வந்து இப்ப அமைச்சர் பதவியில இருக்கு KP Munusamy சொல்லியிருக்காரு.
இருங்க இருங்க. தூக்கி வெளியில தள்ளுனா என்ன பண்ண சொல்றீங்க? KP முனுசாமியுடைய மிக நெருங்கிய நண்பர். அவருக்கே எப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டு என்பது முனுசாமிக்கே நல்லா தெரியும். முனுசாமி அதற்காக வருத்தப்பட்ட ஒரு நண்பர். அவர் இன்னைக்கு இத்தனை வருஷம் திமுகவுக்கு வந்து இவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு வந்து நாங்கள் வேலை செஞ்சிருக்கிறோம். இன்னும் வேற எங்கேயோ போய் தாய் கழகத்திலே தான் வந்திருக்கிறோம்.
இல்ல இதே
யாரையும் அந்த அம்மா திரும்பி வந்து பேசலாம்னு கூப்பிட்டு உங்களை ஒருத்தர் இருந்தாங்க. அதை கதை சொல்றது.
மும்முனை கல்விக் கொள்கை, மும்முனை
இல்ல இதே
இல்லை, நாங்கள் அந்த கட்சியினுடைய பிரச்சனையில உள்ள போய் பேசினா உங்க குழப்பத்தை ஏற்படுற மாதிரி இருக்கும்.
கொள்கையை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதனால் நாங்கள் அதை பேசலை. அவங்க நல்லா
முடிச்சுக்கலாங்க
ஆனா
இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்.
அண்ணா, முடிங்க.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள
இருங்க இருங்க
இருங்க.
ஆனா மத்திய அரசு கொண்டு வந்துள்ள
மும்முனை கல்விக் கொள்கையை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மத்திய அரசு அந்த கொள்கையை ஒன்றும் கொண்டு வர, அந்த கொள்கையை கடைபிடிங்கள், உங்களுக்கு பணம் ஒதுக்குகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அது மிக தவறான ஒரு அணுகுமுறை. காரணம், ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்து தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய போராட்டம் நடந்து அதற்கு பின்னாலே தான் ஒன்றிய அரசாங்கம் அந்த இருமொழி கொள்கை என்பதை ஒத்துக்கொண்டு இத்தனை ஆண்டு காலமாக மிக சுமூகமாக போய்கொண்டிருக்கிறது. எனவே இப்படி ஒரு கருத்தை சொன்னதை அந்த அமைச்சரவையில் இருப்ப பல பேர் கொள்ள மாட்டார்கள் என்று கருதுகிறோம். எனவே அது ஒரு தவறான கருத்து, இந்த மக்களுடைய கருத்துக்கு எதிரானது.
தமிழகத்தில் வந்து கள்ளச்சாராயத்தில் கட்டுப்பட்ட மயிலாடுதுறையில் கூட ஒரு மர்டர் ஆயிருக்கு. போலீஸ் வந்து இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தொடர்ந்து எனக்கு தவறு தொடர்ந்து.
இல்லை, ஏதாவது ஒரு இடத்துல நடக்கிற சம்பவத்தை வைத்துக்கொண்டு முழுவதும் சொல்லக்கூடாது. தலைவர் அதிலே கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு நம்முடைய துணை முதலமைச்சர் அவர் நேரடியாக அனுப்பி அதுக்குண்டான உத்தரவை அவர்கள் கொடுத்தார்கள். இப்பொழுது இந்த பணி துவங்குகிற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. ஏன்னா அதில் வந்து அந்த டெண்டர் போட்டவங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அதில் இருக்கணுங்கிறதுனால இப்போது ஏறத்தாழ அந்த ப்ராசஸ் முடிந்து அவர்கள் அந்த பணியை துவக்குகிற ஒரு நிலை வந்திருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, அங்கே 2 மீட்டர் போடணும்னு கேட்குறாங்க. அந்த மீட்டர் வந்து இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்கு. கேட்டாங்க, 2 இடத்துலையும் அந்த மீட்டர் வேலை நடந்துகிட்டு இருக்கு. எனவே அந்த அந்த ஒன்று. இன்னொன்று, ஈரோட்டில் சின்ன காலேஜ் உங்களுக்கு தெரியும். அந்த கல்லூரி ஏறத்தாழ 54 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. தந்தை பெரியாருடைய குடும்பம், தந்தை பெரியார் துவக்கப்பட்டது. அவர்கள் அதை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் அரசாங்கத்திடத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. நம்முடைய அரசு வந்த உடனேயே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த இடத்தை, அந்த கல்லூரியினுடைய இடம் முழுவதையும் அரசு எடுத்துக்கொண்டு அதில் கல்லூரிக்கு போக மீதம் இருக்கிற இடத்துல ஒரு விளையாட்டு பெரிய மைதானம், ஒரு பெரிய லைப்ரரி சென்னையில் இருக்குது, மதுரையில் இருக்குது, கோயம்புத்தூர்ல அறிவிச்சிருக்காங்க. அதே போல் மிகப்பெரிய ஒரு லைப்ரரி, ஒரு IAS academy வர வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கான திட்டமிட்டார்கள். ஒரு 3 ஆண்டு காலமாக அதை நாம் இங்கிருந்து அனுப்பியும் கூட லேட்டாச்சு. இதில் மிக முக்கியமாக இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க வேண்டியது, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த அந்த திட்டத்தை வேகமாக முடிப்பதற்கு இன்றைக்கு நமக்கு உறுதுணையாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக நம்முடைய அண்ணன் சிவா அவர்கள், திருச்சி சிவா அவர்கள் நேரடியாக சென்று அந்த அதிகாரிகளை சந்தித்தார். அதே போல அன்பிற்குரிய அந்தியூரார் MP அவர்கள் நேரடியாக சென்று அந்த அதிகாரிகளை சந்தித்தார்.
ஆனா Chanakya தெரியுமா நீங்க? அப்பதான் வருது.
அதே போல பிரகாஷ் அவர்கள் நேரடியாக சென்று தன்னுடைய தொகுதி என்று சொல்லி அந்த உரிமையோடு அவர் அங்கே சந்தித்தார்.
சும்மா இருங்க. முடியல.
அது மட்டுமல்லாமல் நம்முடைய அதிகாரிகள், IAS அதிகாரிகள், நம்முடைய கேடரை சேர்ந்தவர்கள் அதிலே அக்கறை எடுத்துக்கொண்டு அங்கே அவர்கள் செய்தார்கள். அண்ணன் சிவா அவர்களும் மிகப்பெரிய முயற்சி எடுத்து MP அவர்கள் அதை செய்தார்கள். இப்பொழுது நமக்கு உத்தரவு வந்திருக்கிறது. அது நம்முடைய அரசுடைய கையில ஒப்படைக்கப்பட இருக்கிறது. அது வந்தால் அந்த திட்டங்கள் நிறைவேறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், கோமத்தக்கா ஈஸ்வரன் அங்க பல்கலைக்கழகம் கொண்டு வந்தா அந்த மூணுத்தையும் கொண்டு வரலன்றாரு.
நிறைய பேர் அங்கே செய்திருக்கிறார்.
நாம் பிடித்து அதை எதுவும் கொன்றுவிட முடியாது. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்பது ஒரு விதிமுறையாக இருக்கிறது. எனவே பாதுகாப்பாக எங்காவது வைப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்வதற்கு திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்கான நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல அந்த ஆடுகளுக்கு ஒரு நஷ்டீடு கொடுக்கிற ஒரு முறையை செய்ய வேண்டும் என்பதற்காக இரண்டு மாவட்ட ஆட்சித்தலைவரும் அரசுக்கு எழுதியிருக்கிறார்கள். எனவே அதிலே ஒரு உத்தரவு வருகிற பொழுது இப்பொழுது பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிடைப்பதோடு எதிர்காலத்திலே அந்த மாதிரி ஒரு பாதிப்பு வராமல் தடுப்பதற்காகத்தான் நடவடிக்கை எடுக்கிறோம். தவறி அந்த மாதிரி பாதிப்பு வந்தால் அவர்களுக்கும் அது பொருந்தும் என்ற வகையிலே தான் நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம். எனவே கண்டிப்பாக அது விவசாயிகள் அவர்களுடைய வாழ்க்கை அது, ஏன்னா அவங்களுடைய அது மிகப்பெரிய சொத்து, அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் அரசிலே பேசி அதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகேண்ணா, thank you.